திருச்சியில் ஜெயராணி என்பவர் மகப்பேறு சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் தவறான சிகிச்சையால் உயிரிழந்ததாக குற்றம் சாட்டி உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் பக்ருதீன் வழங்க கேட்கலாம். பக்ருதீன், கள நிலவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், அதாவது திருச்சி மாவட்டம் லால்குடி அக்ரஹாரம் பகுதியைச் சேர்ந்த ஜான்சன் என்பவருக்கும் ஜெயராணி என்பவருக்கும் திருமணமாகி ஏழு வருடங்கள் ஆன நிலையில் குழந்தை பேறு இல்லாததால் செயற்கை மகப்பேறு சிகிச்சைக்காக புத்தூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தனர். இந்நிலையில ஜான்சி ராணி கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு மகப்பேறு சிகிச்சைக்காக ஜெனஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில்தான் அறுவை சிகிச்சை மூலம் அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார். இந்நிலையில தொடர்ந்து இரத்தப்போக்கு ஏற்பட்ட நிலையில்தான் ஜெயராணி உயிர்ந்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து மருத்துவமனையின் தவறான சிகிச்சையால் உயிர்ந்திருக்கலாம் என்று குற்றம் சாட்டி உறவினர்கள் பொதுமக்கள் மருத்துவமனை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அரசு மருத்துவமனை போலீசார் விரைந்து வந்து அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தற்போது அந்த பகுதியில் அமைதியை படுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த பகுதியில் உறவினர்கள் அந்த தனியார் மருத்துவமனை தவறான சிகிச்சையில் தான் இவர் உயிரிழந்தார் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். ராம்குமார்.
பக்ருதீன், தகவலுக்கு நன்றி.
எந்த நம்பிக்கை நாங்க போகட்டும்? எந்த நம்பிக்கை நாங்க போகணும்? சொல்றது இன்னைக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி நாங்க இன்னைக்கு புதைச்சிருவோம். நாளைக்கு ஒப்பாது நாளை புள்ளைங்க, ஒப்பாது நாளை புள்ள. தாய்ப்பால் வழி இல்லாம
நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும்.